ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி வாகை சந்திரசேகர் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் நாங்களாம் விஜயமா விஜயமான தான் கூப்பிடுவோம். எங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நட்பு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டான். கம்பீரம் ஒரு ஆயிரம் யானைக்கு சமம். அப்படி ஒரு பலமாக இருப்பவர். எத்தனை பேர் வந்தாலும் அதை அடிக்கக்கூடியவர். ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய பேர் ஒரு சின்ன கலவரம் பிரச்சனை, செந்தில போய் அடிச்சிட்டாங்க. உடனே இருக்க டியூப் லைட்டு எடுத்து சும்மா தர மாதிரியே அடி நொறுக்கிட்டாப்புல. அந்த கிராமத்தில் இருக்க எல்லா மக்களும் வந்தாங்க. திரும்ப சண்டை போட்டு அங்கேருந்து போலீஸ் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாச்சு. எந்த ஒரு இடமா இருந்தாலும் தைரியமாக கண்ணியமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் தான் விஜயகாந்த். தைரியத்தின் முதல் உருவம். அவர்கிட்ட இருக்கும்போது நிறைய விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லி வாகை சந்திரசேகர் அவர்கள் கேப்டனின் நட்புகளை பற்றி அற்புதமாக வெளிப்படுத்தியுள்ளார். கேப்டன் அவர் நம்ம சொல்கிறது இப்போ தான், நாங்களாம் விஜயமா விஜயமான்னு தான் கூப்பிடுவோம். வாடா போடான்னு கலாய்ச்சிக்கிட்டு ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாருக்கிட்டையும் அப்படி மீ மீ- ஒரு ஷார்ட் ரெடின்னு சொன்னோடனே மீசையை உருவிட்டு போயிட்டே இருப்பாப்புல. அந்த மாதிரி கலாட்டா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படி ஒரு கலாட்டா, ஒரு ரகலை, ஒரு நட்புக்கு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கலகலன்னு இருக்கக்கூடியவர் தான் விஜயகாந்த். அந்த ஒரு நல்ல மனிதன், நல்ல உள்ளம் கொண்டவன் தான் எனது நட்பு. அவர் கூட நட்பு நான் இவ்வளோ நாள் இருந்தது, இத்தனை ஆண்டுகள் சினிமா துறையில் இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்று வாகை சந்திரசேகர் அவர்கள் அற்புதமாக கேப்டனை பற்றி தெள்ளத் தெளிவாக ஒரு பத்திரிகையில் வெளியிட்டுள்ளார் ஒரு நாளில் பிறந்தநாள் தினத்தன்று. கேப்டன் புகழ் வாழ்க, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா.